நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to Raja story. நான் உங்கள் raja. நமது raja ஸ்டோரியில் இன்னைக்கு நூற்றி எண்பத்தி ரெண்டாவது எபிசோடாக எங்கே நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, viruthunagarஇல் இருந்து சரியாக ஒரு முப்பது கிலோமீட்டர் சரௌண்டிங்குள்ள அமைந்துள்ள ஒரு சின்ன கிராமத்தில் ஒரு காட்டு வழிச்சாலையானது பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு டவுனுக்கு வந்து போயிட்டு வரக்கூடிய ஒரு போக்குவரத்து வசதியாக இருந்து வருதுங்க. அந்த கிராமத்தில் இருந்து அந்த காட்டு வழிச்சாலையில் வந்து பெரியசாமி அப்படின்னு சொல்லக்கூடிய நாற்பத்தி ரெண்டு வயது மதிக்கத்தக்க ஒரு நபர் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது அந்த காலகட்டங்களில் தனது மாட்டு வண்டியில் அந்த டவுனுக்கு போயிட்டு ரிட்டன் ஒரு மாலை நேரத்தில் வீடு திரும்பும் வழியில் ஒரு பெண்மணி வந்து அங்கும் இங்கும் பாதையை மறித்து குறுக்கு நெடுக்குமாக நடந்து போய்கிட்டு இருக்குதுங்க அந்த மாலை நேரத்தில். உடனே மாட்டு வண்டியில் இருந்துக்கிட்டே அந்த பெரியசாமி வந்து கண்டமானிக்கு திட்டி கொஞ்சம் வழிவிட ஒதுங்க சொன்னதுக்கப்புறம் அந்த பெண்மணி ஒரு ஐந்து நிமிடம் வந்து பாதையை கொடுக்காம அந்த இடத்துல நின்றதாகவும், அதற்கப்புறம் பெரியசாமி கோபத்தில் உச்சத்திற்கு போய் அவர் வைத்திருக்கக்கூடிய அந்த சாட்டையை எடுத்து அந்த பெண்ணை அடிப்பதற்கு வண்டியை விட்டு இறங்க போகக்கூடிய அந்த நேரத்தில் அந்த பெண்மணி வந்து திரும்பி முகத்தை காமிச்ச உடனேமே அந்த முகத்தை பார்த்த பெரியசாமிக்கு வந்து உயிரே அந்து போயிருச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அந்த காட்சியை பார்த்து அந்த இடத்திலே மயங்கி மாட்டு வண்டியிலே விழுந்ததுக்கப்புறம் எப்படி வீடு வந்து சேர்ந்தாரு என்ன ஏதுங்கிறதே அவருக்கே தெரியாத ஒரு மர்மமாக இருந்து வருதுங்க. மேற்கொண்டு வந்து அவருக்கு மட்டும்தான் அந்த சம்பவம் அந்த கிராமத்தில் அந்த காட்டு வழி சாலையில் நடந்திருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. அந்த பகுதியில் ஏகப்பட்ட நபர்களுக்கு வந்து அந்த கிராமத்தின் காட்டு வழி சாலையில் வந்து நடந்திருக்குதுங்க. அதை பற்றிய ஒரு அமானுஷ்யமான திகில் சம்பவத்தை தாங்க நாம் வந்து இன்னைக்கு நூற்றி எண்பத்தி ரெண்டாவது எபிசோடாக நமது சேனலில் வந்து பார்க்க போகிறோம். மேலும் நண்பர்களே, நீங்கள் ஹாரர், த்ரில்லிங், amanushyam இது போன்ற ghost story எல்லாம் விரும்பி பார்ப்பீங்க கேட்பீங்க அப்படின்னா மறக்காம நமது raja ஸ்டோரியை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமைக்கோங்க. அப்போத்தான் நாம போடக்கூடிய அனைத்து வீடியோக்களுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேர்ந்து விடும் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்திக்கிறேன் நண்பர்களே. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி நம் raja story சேனல் வளர்ச்சிக்கு பேர் உதவியாக இருங்கள் என் அன்பு நண்பர்களே. மேலும் உங்கள் வாழ்விலும் இது போன்று ஏதாவது மறக்க முடியாத ஒரு சில அமானுஷ்யமான திகில் சம்பவங்கள் நடந்திருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய இந்த raja story அப்படிங்கக்கூடிய அந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஒரு வாய்ஸ் மெசேஜாக கூட அனுப்புங்க நண்பர்களே. கண்டிப்பாக நமது சேனலில் அது ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் வாங்க நண்பர்களே, இன்னைக்குள்ள அந்த அமானுஷ்யமான திகில் சம்பவத்துக்குள்ள நாம போகலாம். நாம் ஏற்கனவே குறிப்பிட்டு சொன்னது போல இந்த அமானுஷ்யமான திகில் சம்பவம் viruthunagarஇலிருந்து சரியாக ஒரு முப்பது கிலோமீட்டர் சரௌண்டிங்குள்ள அமைந்துள்ள ஒரு சின்ன கிராமத்தில் ஒட்டுமொத்த கிராமமும் ஒரு கிராமத்தின் காட்டு வழிச்சாலையைத்தான் பக்கத்தில் இருக்கக்கூடிய டவுனுக்கு வந்து பயன்படுத்தி வந்திருக்காங்க.
அந்த எண்பது காலகட்டங்களில் வந்து சரியாக வந்து சாலை வசதி இல்லாட்டியும் கூட வந்து இவங்களுக்கு மாற்றுச்சாலை இருந்தாலும் அது கொஞ்சம் சுத்தலாக இருக்கும். ஆனால் இந்த காட்டு வழி சாலை வந்து கொஞ்சம் ஒரு நான்கைந்து கிலோமீட்டர்லேயே வந்து அந்த டவுனுக்கு வந்து போயிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு அந்த பகுதியை தான் அந்த சாலையை தான் பயன்படுத்தி வராங்க. ஆனால் அந்த சாலையானது இருபுறமும் வந்து அடர்ந்த வேலிக்காடுகளாகவும் ஆங்காங்கே ஒரு சில மரம் செடி கொடிகளும் கொஞ்சம் மர்மமாகத்தான் அந்த சாலையும் வந்து இருக்குமாங்க. ஆனால் ஒரு மனதைரியத்தில் தான் ரொம்ப காலமாக வருஷ காலமாக வந்து பயன்படுத்தி வந்தாலும் கிட்டத்தட்ட எண்பது டு ஒரு மூன்று ஆண்டுகள் எண்பத்தி மூணு அது வரைக்கும் வந்து அந்த சாலையை பயன்படுத்துவதற்கு வந்து மக்கள் வந்து மிகப்பெரிய ஒரு அச்சத்தில் உயிர் பயத்தில் தாங்க இருந்து வந்திருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஆங்காங்கே வந்து ஒரு சில பெண்ணின் ஆன்மாவை வந்து கர்ப்பிணி பெண்ணாங்க அந்த பெண்ணின் ஆன்மாவை வந்து ஏகப்பட்ட நபர்கள் பார்த்ததாகவும் ஒரு சில ஆண்களை வந்து அச்சப்படுத்தி பயமுறுத்தி விட்டதாகவும், ஆனால் இதுவரைக்கும் எந்த ஒரு உயிரிழப்பும் அந்த இடத்தில் ஏற்படாட்டியும் கூட வந்து மர்மமாக ஒரு பெண்ணின் ஆன்மாவை வந்து ஆங்காங்கே பார்த்து மிரண்டு போனதாகவும், ஆனால் ஒரு சில பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் அந்த ஆன்மா வந்து பாதுகாப்பாக வந்து வீடு வரைக்கும் கொண்டு வந்து விட்டு வந்ததாகவும் வந்து வரலாறு வந்து இருந்து வருதுங்க. என்ன காரணம் அந்த மர்மமாக அந்த காட்டு வழி சாலை இருக்குது அப்படின்னா, அந்த எண்பது அதற்கு முன்பு எழுபத்தொம்போது எண்பது அந்த காலகட்டங்களில் வந்து ஒரு கர்ப்பிணி பெண் வந்து முகத்தை வந்து நல்லா சிதைச்சு அந்த பகுதியில் வந்து யாரோ மர்மமான முறையில் வந்து கொன்று ஓட்டு போயிருக்காங்க. அந்த ஒரு காரணத்தினால அந்த பெண்ணின் ஆன்மா வந்து அந்த காட்டு வழி சாலையில் வந்து ஆங்காங்கே உலாவிக்கிட்டு இருப்பதாகவும் வந்து ஒரு சில நபர்களை அச்சப்படுத்தியதாகவும் வந்து சொல்லி வந்திருக்காங்க. ஆனால் அதுபோல தாங்க பெரியசாமி அப்படின்னு சொல்லக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த நபர் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு டவுனுக்கு வந்து போயிட்டு தனக்கு தேவையான ஒரு சில பொருட்களை எல்லாம் வாங்கிக்கிட்டு அந்த மாட்டு வண்டியில் வச்சுக்கிட்டு ஒரு மாலை நேரத்துக்கு தாங்க ரிட்டன் வீடு கிளம்புறாரு. கிட்டத்தட்ட ஒரு கருக்கல் நேரமான ஒரு ஐந்து மணிக்கு மேலே ஆறு மணிக்கு உள்ளதாங்க அவர் வந்து அந்த காட்டு வழி சாலையில் வந்து வராரு. அந்த காட்டுப்பகுதியை குறிப்பிட்டு சொல்லணும்னா அது ஒரு நான்கைந்து கிலோமீட்டர் இருக்கக்கூடிய ஒரு அடர்ந்த ஒரு காட்டுப்பகுதியாக தானே இருந்து வருது. அந்த காட்டுப்பகுதியில் ஒரு கார்னரில் அங்கங்கே வந்து ஒரு சில நபர்கள் வந்து காவல்துறைக்கு தெரியாமல் அந்த எண்பது அந்த காலகட்டங்களில் வந்து கள்ளச்சாராயம் சாராயம் காய்ச்சி விற்பனை செய்வது வழக்கமாக இருந்து வருது. நமது பெரியசாமி அவரும் வந்து சாராயம் குடிக்கக்கூடிய ஒரு நபராக இருந்து வராரு. போன வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு, சரி நம்ம கொஞ்சம் சாராயம் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு சாராயமும் வாங்கிட்டு அந்த மாட்டு வண்டியில் வரும்போதே வந்து குடிச்சுக்கிட்டே தாங்க வராரு. மாடுகளும் வந்து நல்ல பழக்கப்பட்ட மாடுகளாக இருக்கக்கூடிய காரணத்தினால தெளிவாக வீட்டில் கொண்டு வந்து விட்டுருவோம், நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையில் வந்து அந்த சாராயத்தையும் வாங்கி குடிச்சுக்கிட்டே வராரு. இப்படியே வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வரைக்கும் வந்துட்டாருங்க. இன்னொரு ரெண்டு கிலோமீட்டர் வரைக்கும் தாங்க போக வேண்டியது இருக்கும். அந்த காட்டு வழி சாலையில் வந்து நல்லா அடர்ந்த புளிய மரம் இருக்குது, ஆங்காங்கே வேலிகள் இருக்குது. மயான அமைதியாக வந்து அந்த மாட்டு வண்டி வந்து போய்கிட்டு இருக்கும்போது வந்து எதிர்க்க வந்து ஒரு பெண்மணி நடந்து போவது போல இருக்குதுங்க. வயிற்றை பிடிச்ச மாதிரி ஒரு பெண்மணி வந்து மெதுவாக அங்கும் இங்கும் அப்படியே நடந்து போவது மாதிரி இருக்குது. இந்த சம்பவம் வந்து நிறைய பேருக்கு நடந்தாலும் வந்து நம்ம பெரியசாமிக்கு வந்து இப்போ தான் முத முத நடக்குது. பெரியசாமிக்கு வந்து தெளிவாக வந்து இந்த சம்பவத்தை வந்து கேள்விப்பட்டது கிடையாது, காதுக்கு வந்து நியூஸ் வந்ததில்லை. ஆனால் இருந்தாலும் வந்து யார் நேரத்துக்கு இந்த பெண்மணி இப்படி போகிறாங்க, சரி நம்ம கிராமத்துக்கு போகிற பெண்மணியாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு ஏதோ சத்தம் கொடுத்துக்கிட்டே போகிறாருங்க. ஏன்னா வண்டியில் லோடு இருந்தாலும் சரி அந்த பெண்மணி ஒரு கர்ப்பிணி பெண் மாதிரி தெரியுதே அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இவருக்கு பார்க்கும்போதே தெளிவாக தெரியுது, போதையில் இவர் இருந்தாலும் வந்து இவருக்கு தெளிவாக தெரியுதுங்க. அப்போ வந்து சத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்கார். அந்த பெண்மணி நகலாமல் அது வாட்டுக்கு போகுது. மாடுகளும் வந்து மிரண்டுக்கிட்டே வந்து வண்டியை அங்கும் இங்கும் இழுக்குது. மாடுகளும் சரியாக நகல மாட்டேங்குது. இவங்க இவங்க என்ன நினச்சிட்டாரு அப்படின்னா, பெரியசாமி மாடு வந்து இந்த பெண்மணி வழிவிட்டா மாடு போயிடும், இது வழியை மறைச்சிக்கிட்டு போதேன்னு சொல்லிட்டு சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கிறாருங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே கோவப்பட்ட பெரியசாமி கண்ட மணிக்கு வந்து கண்ணா பின்னான்னு திட்டுறாருங்க. அந்த பெண்மணி வந்து நடந்து போய்கிட்டு இருந்த பெண்மணி அப்படியே நின்றுதாங்க. ரோட்டில் அங்கும் இங்குமாக சாலையில் போய்கிட்டு இருந்த பெண்மணி நட்ட நடுப்புல நின்றுதாங்க. மாடு எங்கேயும் போக முடியாமல் மிரண்டு நிற்கி மாடை வந்து சைடில் கொஞ்சம் பத்தி விட்டு கூட்டு போயிடலாம்ட்டு பத்தி பார்க்குறாருங்க. ஆனால் மாடு போக மாட்டேங்குது. அவர் வச்சிருக்கக்கூடிய அந்த சாட்டை குச்சியை வச்சு மாடுகளை வந்து கொஞ்சம் ரெண்டு தட்டு தட்டி பார்த்தாலும் வந்து மாடு மிரளத்தான் செய்தே ஒழிய நகலவே மாட்டேங்குதுங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே கோவப்பட்ட அவர் வந்து கொஞ்சம் எந்திரிச்சு நின்று மாட்டு வண்டியில் எந்திரிச்சு நின்ன மாதிரியே கண்ட மணிக்கு வந்து அந்த பெண்மணியை வந்து திட்டுறாருங்க. திட்டிட்டு அந்த சாட்டகம் போச்சு அடிச்சு நான் வழிவிடுமா, என்னம்மா கொழுப்பெடுத்து போய் அலைகிறியா அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னவோ சொல்லிட்டு இறங்கலாம்னு நினைக்கும் போது அந்த பெண்மணி மெதுவாக முகத்தை வந்து திருப்பி இருக்குதுங்க. அதை பார்த்த பெரியசாமி வந்து கையில் வச்சிருக்கக்கூடிய அந்த சாராயத்தை அங்கேயே போட்டுட்டு அப்படியே வண்டியிலே மயங்கி விழுந்துட்டாருங்க. அதற்கப்புறம் எப்படி என்ன ஆச்சுன்னே தெரியலைங்க. அப்படியே இரவு கொஞ்சம் லேட்டாக தான் அந்த மாடுகள் எப்படியோ வீடு கொண்டு வந்து சேர்த்துருச்சு வண்டியோட அவரையும் சேர்த்து. அதற்கப்புறம் தான் பெரியசாமியோட தம்பியாக இருக்கட்டும், அவங்க பெரியசாமி மனைவி, அவங்க பிள்ளைங்க எல்லாருமே என்னாச்சு என்ன ஏதுன்னு சொல்லி பார்க்கும்போது ஓவர் போதையில் வந்திருக்காரு அப்படின்னு நினச்சிக்கிட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே இவர் வந்து சாராயம் குடிக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கார். இந்த சாலையில் வரும்போதெல்லாம் இவர் தேவையான சாராயத்தை வாங்கிக்கிறது, வீட்டுக்கு வந்து குடிக்கிறது, இப்படியெல்லாம் அப்பைக்கப்ப இருந்து வரக்கூடிய காரணத்தினால் ஓவர் போதையில் இருக்கிறார் போல அப்படின்னு நினச்சிக்கிட்டு தண்ணியெல்லாம் தொளிச்சு கொஞ்சம் உசுப்பி உட்கார வச்சிருக்காங்க. அப்போ வந்து பெரியசாமி வந்து அப்படியே பார்த்து பார்த்து பதறிக்கிட்டு மி மிரண்டு போய் உட்கார்ந்துருக்காரு வீட்டுக்குள்ளே. என்னங்க ஆச்சு என்ன ஏதுன்னு சொல்லி பெரியசாமி மனைவியாக இருக்கட்டும் தம்பியாக இருக்கட்டும் என்னென்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எந்த ஒரு பதிலுமே வந்து சொல்லவே இல்லை. அப்படியே எல்லாரும் உத்து உத்து பார்த்துக்கிட்டு அப்படியே ஒரு மாதிரியே அப்படியே அதிர்ச்சி பிடிச்ச மாதிரியே இருக்கிறாரு. சரியா யார்கிட்டையுமே பேசவே இல்லை. அதற்கப்புறம் வாங்கிட்டு வந்த லோடெல்லாம் இறக்கி வீட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு அவரையும் வந்து கொஞ்சம் ஆசுவாசப்படுத்தி சாப்பிடுங்கன்னு சொல்லி சாப்பாடெல்லாம் கொடுக்குறாங்க. சாப்பாட்டை பிணைஞ்சிக்கிட்டே தான் இருக்கிறாரு. சரியாக சாப்பிடவே இல்லை. ஏதோ வந்து பித்து பிடிச்ச மாதிரியே இருந்திருக்கிறாருங்க. அதற்கப்புறம் வந்து சரி தூங்குங்க, உங்களால் சாப்பிட முடியாட்டி பரவாயில்ல, ஓவராக இப்படி குடிக்கணுமான்னு சொல்லிட்டு எல்லாருமே திட்டியிருக்காங்க வீட்டில். திட்டினதுக்கப்புறம் பெரியசாமியை வந்து போய் படுத்து தூங்க சொல்கிறாங்க. அவருக்குன்னு சொல்லி வெளியில் ஒரு ஓரமாக திண்ணை இருக்குதுங்க. அந்த திண்ணையில் போய் அவரும் வந்து போய் படுத்துடுறாரு. ஆனால் விடிய விடிய தூங்கினாரான்னு கேட்டிங்கன்னா தூங்கலைங்க. என்னென்னவோ புலம்பிக்கிட்டு உருண்டு பிறண்டு தான் படுக்கிறாருங்க. இதை வந்து மனைவியும் சரி அவங்க தம்பி எல்லாருமே வந்து நோட் பண்ணுறாங்க. அண்ணன் ஏன் இப்படி இருக்காரு, நம்ம கணவர் ஏன் இப்படி இருக்காருன்னு சொல்லி எல்லாருமே நோட் பண்ணுறாங்க. ஆனால் மறுநாள் காலையிலே வந்து சரியாக பேசலை, ஏதோ பித்து பிடிச்ச மாதிரியே இருக்கிறாருங்க. மேலே தொட்டு பார்க்கும்போது அனலாக கொதிச்சிருக்குது. என்னடா இது பயங்கரமாக காய்ச்சல் அடிக்குது, என்ன செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பகுதியில் ஒரு நாட்டு வைத்தியம்லாம் பார்க்கக்கூடிய நபர்கள் அந்த நேரத்துக்கு இருந்து வந்திருக்காங்க. எல்லாரையும் கூப்பிட்டு பார்க்கும்போது வந்து இதையோ கண்டு பயந்த மாதிரி தெரியுது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கான வைத்தியம்லாம் கொடுத்துருக்காங்க. இன்னொன்று என்னென்னா, அந்த நாட்டு வைத்தியம் பார்க்கக்கூடிய நபர் வந்து பார்வை பார்ப்பார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாங்க. அதாவது குறி பார்க்கக்கூடிய ஒரு நபராகவும் இருந்து வராரு. இவர் எதையோ கண்டு பயந்துருக்கிறாரு, அதனால தான் இவருக்கு இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதில் குறிப்பிடப்பட வேண்டிய விஷயம்னா, இவங்க கிராமத்தில் இருந்து அவுட்டர் பகுதியில் தான் அந்த காட்டு பகுதி ஆரம்பிக்குது. அந்த அவுட்டர் பகுதி, அதாவது அந்த காட்டுப்பகுதி ஆரம்பிக்கிறது கொஞ்சம் பக்கத்துலேயே வந்து ஒரு காளியம்மன் திருக்கோயில் இருக்குதுங்க. அந்த காளியம்மன் கோயிலுக்கு கூட்டு போய் திருநீர் ஓடுங்க, கொஞ்சம் சரியாக வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க.
அந்த வைத்தியரை பார்த்து, அதாவது அந்த நாட்டு வைத்தியரை பார்த்து குறி சொல்லக்கூடிய நபரை பார்த்து எல்லாரும் கேட்குறாங்க, என்னத்துக்கு பார்த்து எதுவும் பயந்துருப்பார் அப்படிங்கிறீங்களா, இவராக எதையும் பார்த்து பயப்படக்கூடிய ஆள் அப்படிங்கும்போது கண்டிப்பாக தாயி இப்போ நிறையா பேர் வந்து இந்த மாதிரி காட்டுப்பாதையில் போய் பதறி எடுத்து அச்சப்பட்டுட்டு என்கிட்ட தான் வந்து நிற்பாங்க. நான் ஏதாவது வைத்தியம் பார்ப்பேன், சரியாகாது, படுத்த படுக்கையாகவே ரொம்ப ஒரு மாதிரி சோர்வாகவே போய்கிட்டே இருப்பாங்க. வேறு வழி இல்லாமல் அந்த காளியம்மன் திருக்கோயிலுக்கு அனுப்பி வைப்பேன். அங்கே போனால் அந்த கோயில் பூசாரி வந்து கொஞ்சம் குறி சொல்லி அதற்கப்புறம் பூஜையெல்லாம் செஞ்சதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் சரியாக போயிடுது, நீங்களும் அதே ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வைத்தியரும் வந்து சொல்லிட்டு கிளம்பிட்டாருங்க. அதே மாதிரியே வந்து அன்னைக்கே மதிய நேரத்துக்கு கிட்டே வந்து தம்பியாக இருக்கட்டும், யார் நம்ம பெரியசாமி அவங்க தம்பியாக இருக்கட்டும், அவங்க மனைவி எல்லாருமே வந்து கூப்பிட்டுட்டு கோயிலுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. கோயிலுக்கு கூப்பிட்டு போனதுக்கப்புறம் வந்து அந்த குறி சொல்லக்கூடிய நபர், அதாவது அந்த பூசாரி, அந்த கா காளியம்மன் கோயில் பூசாரியும் வந்து பார்த்துட்டு சரிதான் குறி பார்க்குறாருங்க. அவர் பார்த்துட்டு சொல்கிறாரு, இவர் வந்து காட்டுப்பகுதியில் போகும்போது அந்த துளசிங்கக்கூடிய ஒரு பெண்ணின் ஆன்மாவை பார்த்து பதறிட்டாருன்னு. அதற்கப்புறம் தான் குடும்ப நபர்கள் எல்லாருமே அப்போ அந்த ஆன்மா இருப்பது உண்மைதானா, ஊருக்குள்ளே அங்கங்கே பேசிக்கிட்டு இருக்காங்க, நான் கேட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது உண்மைதான் தாயே, அந்த பகுதியில் அப்படித்தான் இருக்குது. ஆனால் அது யாருக்கு எந்த தொந்தரவும் பண்ணாட்டியும் கூட வந்து இப்படி அச்சப்படுத்தி விட்டுருது, இதுவே நிறைய பேருக்கு உயிரிழப்பு கூட ஏற்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூசாரி வந்து ஒரு சிறப்பு பூஜையெல்லாம் செஞ்சு அதுக்கப்புறம் பெரியசாமிக்கு திருநீரெல்லாம் வச்சு விட்டு கொஞ்சம் குறி சொல்லி அனுப்பியிருக்காங்க. அப்படியே ரெண்டு நாள் கழிச்சு மறுபடியும் பெரியசாமி வந்து கொஞ்சம் க்யூர் ஆகி வராரு. ஆனால் இருந்தாலும் வந்து அந்த காளியம்மன் கோயிலுக்கு வந்து ரெண்டு நாளைக்கு ஒருக்கா வந்துட்டு போங்க, இது சரியாக போகிற வரைக்கும்னு சொல்லி அந்த கோயில் பூசாரியும் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ரெண்டு நாளைக்கு ஒருக்கா போயிருக்காங்க. அப்படி போய் ஒரு நாலஞ்சு நாள்லேயே வந்து எல்லாமே சரியாயிருச்சு. அந்த பூசாரி வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, அந்த பக்கத்தில் பெரும்பாலும் வந்து தண்ணி அடிச்சுட்டோ தண்ணியை கொண்டுக்கிட்டோ போகக்கூடாது, அதாவது சாராயத்தையோ மதுவையோ வந்து அந்த பகுதியில் கொண்டு போகக்கூடாது. அந்த ஆன்மா வந்து இப்படி போகிற ஆளுகளை வந்து பயங்கரமாக வந்து பயமுறுத்தி விட்டு உயிர் பயத்தை காட்டி விட்டு தான் அனுப்பி விடுது. அந்த ஒரு காரணத்தினால நீங்கள் அந்த பகுதியில் போகும்போது இனிமேல் இப்படி பண்ணாதீங்கன்னு சொல்லும்போது பெரிய சாமி மிரண்டு விட்டார், நான் இனிமேல் பண்ணவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கப்புறம் அந்த கோயில் பூசாரி அந்த குடும்பத்து நபர்கள்ட்ட கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருங்கப்பா, உங்களுக்கு மட்டுமா நடக்குது, நம்ம கிராமம் என்னாக போகுதுன்னு தெரியலையே, அந்த பாதையை தான் நம்ம மக்கள் ஃபுல்லாக பயன்படுத்திட்டு வராங்க, ஏகப்பட்ட பேர் என்கிட்ட வந்து இப்படி அழுது புலம்புறாங்க, நான் தான் கொஞ்சம் சரி பண்ணி கொடுக்க, இந்த ஆத்தா கண் திறந்து பார்க்க மாட்டேங்காலே அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னவோ புலம்பும் போது வந்து அந்த குடும்பத்து நபர்கள் எல்லாருமே ஆச்சரியமாக அப்படி பார்த்துக்கிட்டு அப்படி என்னென்ன தான் நடந்தது சாமி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. யார் யாருக்கு எப்படி தான் நடந்திருக்குது, அங்கே என்னதான் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த இடத்துல வந்து யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னா அந்த பெரியசாமி மனைவி இருக்காங்க, பெரியசாமி தம்பி, தம்பி மனைவி, மேற்கொண்டு வந்து இந்த சம்பவத்தை நமக்கு அனுப்பிய வடிவேலு அப்படின்னு சொல்லக்கூடிய இப்போ வந்து கிட்டத்தட்ட அந்த அண்ணாச்சிக்கு வயசு வந்து ஒரு ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்கும். இந்த சம்பவம் நடக்கும்போது வந்து அவருக்கு ஒரு எட்டு டு பத்து வயசுக்குள்ளே இருந்ததாக வந்து சொல்லியிருக்கிறாங்க. அவரும் வந்து ஆர்வத்தோட வந்து அந்த பூசாரி சொல்றதை வந்து கேட்டிருக்காங்க. அந்த பூசாரி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களுக்கு மட்டும் இல்லை தம்பி, உங்களுக்கு வந்து இப்படி காமிச்சிருக்குது, நம்ம பால்காரர் இருக்கார் இல்லையா, மணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர் இருந்திருக்கிறாங்க பால்காரரு, அந்த மணி அவருக்கு வந்து வேற மாதிரி நடந்திருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. என்ன சாமி நடந்ததுன்னு சொல்லி அந்த குடும்பத்து நபர்கள் எல்லாரும் கேட்கும்போது அதிகாலை நேரத்துக்கு வந்து மணி வந்து நம்ம கிராம பகுதிக்கு பாலை ஊற்றிட்டு அந்த டவுனுக்கு போய் ஒரு சில இடங்களுக்கெல்லாம் பாலை ஊற்றிட்டு வருவார். அதுபோல் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு நான்கு முப்பது அஞ்சு மணி அளவில் வந்து டவுனை நோக்கி போகும்போது வந்து அந்த காட்டு பாதைக்குள்ளே வந்து போய்கிட்டு இருக்கும்போது அந்த காட்டுக்குள்ளே ஏதோ ஒரு குழந்தை அழுவது போல இருந்திருக்கும். முத இவர் என்னடா இந்நேரத்துக்கு ஒரு குழந்தைங்கிட்ட அழுதுகிட்டு இருப்பது போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை நிப்பாட்டி அங்கும் இங்கும் அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்திருக்கிறாருங்க. பின்னாடி நின்று அண்ணா என் குழந்தைக்கு கொஞ்சம் பால் கொடுங்கண்ணா, பசிக்குது அண்ணா, அண்ணா கொடுங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு மர்மமாக ஒரு அஸ்கி வாய்ஸில் வந்து அப்படியே அந்த காடை அலற மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக இருந்திருக்குது. அப்படியே மிரண்டு போய் அங்கும் இங்கும் பார்த்துருக்கிறாரு அந்த பால்காரர் மணி. ஆனால் எந்த இடத்துலையுமே வந்து அந்த பெண்மணி வந்து அங்கே இல்லை, ஒரு குழந்தையும் இல்லை. இவர் வந்து மிரண்டு போய் பதறி போயிட்டாருங்க. இந்த ஒரு டைம் மட்டும்தான் இவருக்கு நடந்திருக்கா அந்த இடத்துலன்னு கேட்டிங்கன்னா, அந்த பகுதியில் வந்து நெதம் வந்து இவர் பாலை எடுத்துக்கிட்டு அந்த டவுனை நோக்கி போகும்போது பல முறை நடந்திருக்குதுங்க. ஒரு முறை தத்ரூபமாக வந்து ஒரு பெண்மணி வந்து ஒரு மரம், புளிய மரம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த புளிய மரத்துக்கிட்ட வந்து ஒரு பெண்மணி வந்து மாசமான ஒரு பெண்மணி மாதிரி இருந்திருக்கு. அந்த அஞ்சு மணி வே நேரத்துக்கு வந்து வயிற்றை பிடிச்ச மணிக்கு ஒரு வயிற்று புள்ள தாச்சி அந்த இடத்துல நின்றுருக்குது. அந்த பிள்ளை நின்று, அந்த பெண்மணி நின்று அப்படியே கையை காமிச்சிருக்குதுங்க. கையை காமிக்கும் போது இவர் பால்காரர் மணி என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, என்ன இந்நேரத்துக்கு யாரோ நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள ஒரு பதட்டம் பயம் இருந்தாலும் வந்து பார்ப்பதற்கு ஒரு பெண் போன்றே இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு சரி என்னங்கிறத பார்த்துடலாம், பக்கத்தில் கண்டும் டவுனுக்கு எதுவும் போததுக்கு கண்டும் நம்மளை நிப்பாட்டுவாங்க போல தெரியுது, ஏற்கனவே பால் கேனெல்லாம் இருக்குது, இவங்களை எப்படி கர்ப்பிணி பெண்ணாக இருக்கிறாங்களே, இவங்களை எப்படி கூட்டு போகணும் ஒரு மனக்குழப்பத்திலே பக்கத்தில் வண்டி நிப்பாட்டும் போது அந்த பெண்மணி வந்து அப்படியே வந்து தத்ரூபமாக அந்த பெண்மணி நல்லா முகம்லாம் தெரியுதுங்க, பெண்மணி தான் அப்படின்னு சொல்லி இவர் புரிஞ்சுக்கிட்டாரு. ஆனால் அப்படியே பார்க்குறாருங்க. அந்த பெண்மணி வந்து இவரையும் மணியையும் அந்த பால் கேனையும் வந்து அப்படியே உத்து உத்து அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்குது. அண்ணா அண்ணா என் குழந்தைக்கு கொஞ்சம் பால் கொடுங்கண்ணா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது மிரண்டு போயிட்டாருங்க. ஏன்னா இதே மாதிரி வந்து இதற்கு முன்பு நடந்திருக்கு நிறையா டைம் அவருக்கு வந்து குரல் தான் கேட்டிருக்கு. இப்போ ஒரு பெண்மணி இப்படி வந்து கேட்குறாங்களே அப்படின்ட்டு ஒரு பதட்டத்திலே, உனக்கு ஏமா பால் கொடுக்கணும், உன் புள்ள எங்கம்மா இருக்குது, நீ கர்ப்பிணி பெண்ணா இருக்கி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இந்தா என் புள்ள உள்ள இருக்குதுல்ல, பசிக்குதான், கொஞ்சம் பால் கொடுண்ணா பால் கொடுண்ணா அப்படிங்கும்போது வந்து மிரண்டு பதறி அடிச்சு ஓடிட்டாராங்க அந்த இடத்த விட்டு. ஆனால் இருந்தாலும் வந்து உயிர் பயத்தில் இருந்தாலும் ஒரு ஒரு மனதைரியத்தில் என்ன பண்ணுறாராம், அடிக்கடி அந்த காளியம்மனை வந்து வேண்டிக்கிட்டு அந்த பாதையை தான் பயன்படுத்தி வராராம். ஏன்னா மற்ற இடம் வந்து சுத்தல் இருக்குது, பாதை வந்து சரியில்லை, இந்த பாதை வந்து காட்டு வழிச்சாலையாக இருந்தாலும் வந்து பாதை ஓரளவுக்கு தெளிவாக இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த காளியம்மனை வந்து, ஏன்னா அந்த கிராமத்தை கடந்தோன்னே அந்த காளியம்மனை வணங்கிட்டு தான் போவதான். ஆனால் இருந்தாலும் இவர் மனசுக்குள்ளே வந்து என்ன தோணி இருக்குன்னா, அந்த பெண் வந்து அடிக்கடி வந்து பால் கேட்டுக்கிட்டே இருக்குது, நம்ம பாலை வந்து அந்த மரத்துக்கிட்ட ஊற்றி வச்சுட்டோம் அப்படின்னா அது வாட்டுக்கு வந்து என்ன பண்ணிட்டு போகுது, நம்மள தொந்தரவு பண்ணாது இல்லையா அப்படின்னு இவர் மனசுக்குள்ள ஒரு எண்ணம் இருந்திருக்கு. அந்த காரணத்தினால ஒரு சின்ன பாத்திரத்தில் அடிக்கடி வந்து அந்த இடத்துல வந்து பாலை ஊற்றி வச்சுட்டு போயிடுவாரா. ரிட்டன் வரும்போது வெறும் பாத்திரம் மட்டும்தான் இருக்குமா, பாலை வந்து அந்த பாத்திரத்தை மட்டும் எடுத்துகிட்டு வந்துடுவாரா. அடிக்கடி வந்து இவர் அந்த மாதிரி பாத்திரத்தில் பாலை வந்து அந்த மரத்துக்கிட்ட ஊற்றி வச்சுட்டு போகுது வழக்கமாக. ஆனால் இருந்தாலும் வந்து பெரிய சாமிக்கு வந்து முகச்சிதைவு ஏற்பட்ட மாதிரி அந்த ஆன்மா வந்து அதோடைய ஃபேஸை காட்டினாலும் வந்து இந்த நபருக்கு மணி அப்படின்னு சொல்லக்கூடிய பால்காரருக்கு வந்து அப்படி இல்லைங்க, ஒரு நல்ல ஒரு முகத்தை தான் காமிச்சிருக்குது. ஆனால் அதற்கப்புறம் வந்து இந்த பாலெல்லாம் கொடுத்து இந்த மாதிரி ஊற்றி வச்சுட்டு போனதுக்கப்புறம் வந்து இவருக்கு வியாபாரம் நல்லா இருந்திருக்கு. பால்காரர் தாங்க பயம் இல்லாமல் அந்த காட்டு வழிச்சாலையை வந்து நல்ல முறையில் வந்து பயன்படுத்தி வந்திருக்கிறாரு. இவருக்கு மட்டும் இப்படி நடந்ததான்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. அந்த காவல்துறைக்கே ப பயப்படாமல் வந்து அந்த காட்டுக்குள்ளே வந்து இந்த மாதிரி சாராயம் காய்ச்சி விற்றுக்கிட்டு இருந்த நபர்கள் வந்து இந்த ஆன்மாவுக்கு பயந்து சாராயம் காய்ச்சுவதே வந்து நிப்பாட்டிட்டு வேற இடத்தையே மாற்றிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தாங்க சொல்லியிருக்காங்க.
இவங்க சாராயம் காய்ச்சறது நுப்பாட்டலாம், ஆனால் வேற இடத்துக்கு போயிட்டாங்களாம். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த காட்டுக்குள்ளே வந்து நிறைய பேர் வந்து சாராயம் குடிப்பதற்காக வருவாங்களாம். அப்படி குடிச்சிட்டு ஆங்காங்கே வந்து மட்டையாகி கிடக்குறாங்களாம். அவங்களுக்கு தத்ரூபமாக ஒரு பெண்மணி வந்து அப்படியே கோரமான ஒரு முகத்தை காட்டுவது போலையும் அந்த காட்டு வழியிலிருந்து விரட்டி விடுவது போலையும் பயங்கரமாக நடந்திருக்குதுங்க. ஏகப்பட்டவர் வந்து பொசஸ் பண்ணி பயங்கரமாக அட்டூழியமெல்லாம் செஞ்சிருக்குது அந்த ஆன்மா. இப்படி பல்வேறு சம்பவங்கள் வந்து நடந்திருக்குதுங்க. இப்படியெல்லாம் நடந்திருந்தாலும் கூட வந்து அந்த இடத்துல வந்து முள் எடுப்பதற்காக, அதாவது விறகு எடுப்பதற்காக வந்து ஒரு நான்கைந்து பெண்கள் வந்து போகிறாங்க. அப்படி போகும்போது வந்து ஒரு பெண் வந்து ஒரு ஏழு எட்டு வயசு குழந்தை ஒன்று வச்சிருக்கிறாங்க, ஒரு ஆண் பையனை வச்சிருக்கிறாங்க. அந்த பையன் வந்து வீட்டில் இருக்க மாட்டேன், அம்மாவோட நானும் போவேன்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சிருக்காப்புல. அந்த ஒரு காரணத்தினால சரி வாப்பான்னு சொல்லிட்டு அந்த ஒரு பையனை மட்டும் கூட்டுக்கிட்டு இந்த நான்கைந்து பெண்களும் வந்து அந்த பகுதியில் வந்து விறகு எடுப்பதற்காக போயிருக்காங்க. ரொம்ப உள்ள தள்ளிலாம் போகலங்க, அந்த கிராமத்துல இருந்து கொஞ்சம் தள்ளியே வந்து விறகு எடுத்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு மதிய வேலைக்கு எடுத்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு மாலைக்குள்ளே வீடு திரும்பலாம்னு நினைக்கும் போது அப்படி பார்க்கும்போது விளையாண்டுக்கிட்டு இருந்த பையனை வந்து அங்கே காணும். தட்டு தட்டா எல்லாருமே வந்து அந்த பகுதிக்குள்ளாவே வந்து எல்லாமே சத்தம் போட்டு தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த பையன் பேர் ஏதோ ஈஸ்வரன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா பேர் தெளிவாக தெரியலையா, ஈஸ்வரன் அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. அப்படி ஈஸ்வரன் ஈஸ்வரன் சொல்லிட்டு அப்படியே தேடிக்கிட்டு இருக்கும்போது அந்த பையனை எங்கேயுமே காணும். ஒருவேளை வந்து சரி உள்ள தள்ளி வந்திருந்தா கூட பையன் எங்கேயாவது போய் தொலைஞ்சு போயிருப்பான் அப்படின்னு நினைக்கலாம். நம்ம கொஞ்சம் கிராமத்துலேருந்து கொஞ்சம் அவுட்டர் போய் இந்த காளியம்மன் கோயிலேருந்து கொஞ்சம் தள்ளியே வந்து நம்ம இந்த மாதிரி வந்து முள் எடுத்துக்கிட்டு இருக்கோம், விறகு எடுத்துக்கிட்டு இருக்கும்போது பையன் வந்து ஒருவேளை வீட்டு அவன் வந்து வீட்டுக்குண்டு ஓடிட்டானோ, வீட்டுக்கு போய் பார்க்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து பார்க்குறாங்க. வீட்லேயும் இல்லைங்க. அந்த கிராமத்துக்குள்ளே வேற எங்கேயும் பசங்க கூட விளையாண்டுட்டு இருக்கான அந்த பையன் அப்படின்னு பார்க்கும்போது அந்த குழந்தை அங்கேயும் இல்லைங்க. எல்லாருமே தட்டு தட்டாக தேடுறாங்க. நேரமும் அப்படி இருட்டிட்டு வருது. ஒரு ஏழு மணிக்கிட்டே ஆகுது. எல்லாருமே காட்டு பகுதியில் தேடிக்கிட்டு இருக்காங்க. எங்கேயுமே அந்த பையன் வந்து கிடைக்கவே இல்லையாங்க. ஆனால் கொஞ்சம் நேரம் கழிச்சு ஒரு ஏழு மணிக்கு மேலே வந்து அந்த பையன் சிரிச்சுக்கிட்டே வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. உடனடியாக வந்து என்னப்பா எங்கே போயிருந்த என்ன ஏதுன்னு சொல்லி எல்லாருமே திட்டுறாங்க. அவங்க அம்மா கட்டி அணைச்சிக்கிட்டு எங்கேயா போயிருந்த சாமி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அந்த காட்டுக்குள்ளே போனேன்னா ஒரு அக்கா இருந்தாங்களா, என்னை கூப்பிட்டாங்க போனேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னவோ சொல்கிறாப்புலங்க. அந்த காட்டுக்குள்ளே ஏதோ பழங்கள்லாம் கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க, பால் கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுது அந்த குழந்தை. இந்த மாதிரி போனேன்னா அதுக்கப்புறம் என்னை தான் அந்த அக்கா தான் கொண்டு வந்து விட்டுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த அக்கா யாருப்பா என்னப்பா அப்படின்னு கேட்கும்போது வந்து இந்த ப மாதிரி அந்த பையனுக்கு தெளிவாக சொல்ல தெரியாட்டியும் கூட வந்து மாசமான ஒரு கர்ப்பிணி பெண் மாதிரி வந்து அமைப்போட இருந்தாங்கங்கிற மாதிரி சொல்லி வைக்கும்போது வந்து எல்லாருக்குமே புரிஞ்சுக்கிடுச்சு. அந்த காட்டுப்பகுதியில் வந்து ஒரு கர்ப்பிணி பெண்ணின் ஆன்மா வந்து இந்த மாதிரி இறந்து போன பெண்ணின் ஆன்மா வந்து சுற்றிக்கிட்டாலே இது அது நம்ம குழந்தைய வந்து கூட்டு போயிருக்கு, ஆனால் இருந்தாலும் வந்து பத்திரமா கொண்டு வந்து விட்டுருச்சுன்னு சொல்லிட்டு எல்லாருமே மிரண்டு போயிருக்காங்க. இப்போ இந்த ஆன்மாவை கண்டு பயப்படவா என்ன ஏதுன்னே தெரியலைங்க. ஆனால் இருந்தாலும் இப்படியே போய்கிட்டு இருக்கக்கூடிய கொஞ்ச நாட்கள், அதாவது ரெண்டு மூன்று வருஷமும் வந்து இப்படியே தான் போய்கிட்டு இருந்திருக்குங்க. அதற்கப்புறம் ஒரு திருவிழா, அந்த காளியம்மன் கோயில் திருவிழா வந்து வந்திருக்குதுங்க. அது இரண்டு வருடத்திற்கு ஒரு முறை தான் திருவிழா வந்து எடுப்பது வழக்கமாங்க. அப்படி வந்து எடுக்கும்போது வந்து அந்த கோயில் பூசாரி வந்து அந்த காளியம்மன் அருள் வந்து ஆடும்போது ஊர் மக்களில் நிறைய பேர் வந்து ஒரு கோரிக்கையை வந்து வச்சிருக்கிறாங்க. ஆத்தா, இந்த மாதிரி இந்த காட்டு பகுதியைத்தானே நம்பி நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், அந்த பகுதியை வச்சு தானே நாங்கள் அங்கும் இங்கும் போய்கிட்டு இருக்கோம், நீ இருக்கக்கூடிய இந்த காட்டுக்குள்ளே வந்து ஒரு ஆன்மா ஒன்று இருக்குது, எங்களை வந்து படாத பாடு படுத்துதே, எங்கள் வீட்டு ஆம்பளை ஆளுகளெல்லாம் பயமுறுத்தி விடுது அப்படி இப்படின்னு சொல்லும்போது ஆக்ரோஷம் அந்த காளி தேவி பூ கோயில் பூசாரி வந்து ஆடிக்கிட்டே என்ன சொல்லுதுன்னா, அதுவும் என் புள்ள தான், அது உங்களுக்கு பாதுகாப்பாக தான் இருக்குமே ஒழிய உங்களை எதுவுமே பண்ணாது. அது தன் சாவுக்கு தேவையான நீதியை வந்து பெற்று வாங்கிருச்சு. அநீதியாக வந்து அந்த உயிர் வந்து போன ஒரு காரணத்தினால அந்த பெண்ணின் ஆன்மா வந்து அங்கேயே நிம்மதி இல்லாமல் அலைஞ்சிக்கிட்டு இருக்குது. மற்றபடி உங்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் வராது. இனி எனக்கு எந்த ஒரு திருவிழா எடுக்கும்போது அந்த பெண்மணிக்கும் வந்து அந்த புளிய மரத்துக்கிட்ட ஒரு திருவிழா எடுங்க அப்படிங்கும்போது, என்ன சாமி சொல்கிறீங்க, இந்த மாதிரி வந்து ஒரு இறந்து போன ஒரு பெண்மணி அது ஆன்மாவை பேயா சுற்றிக்கிட்டு இருக்குது அப்படிங்கும்போது, அவள் வந்து ஆன்மா தான் இல்லைங்கிற, அவள் வந்து ஒரு தெய்வ சக்தியை அடைஞ்சிட்டா, இனி வந்து மக்களுக்கு வந்து அவள் நன்மை தான் செய்வா, யாரையும் தொந்தரவெல்லாம் பண்ண மாட்டா அப்படின்னு சொல்லி அந்த காளியம்மன் கோயில் பூசாரி உடம்புல இருந்து அந்த காளியம்மன் வந்து எல்லாருக்கும் அருள் வாக்கெல்லாம் சொல்லிட்டு, எனக்கு நீங்கள் பூஜை எடுக்கும் போதெல்லாம் அந்த பெண்மணிக்கும் வந்து சின்னதாக ஒரு பூஜையெல்லாம் எடுங்க, மேற்கொண்டு அந்த பகுதியில் போகும்போது வந்து அந்த பெண்மணியை வணங்கிட்டு போங்க, அந்த புளிய மரத்துக்கிட்ட ஒரு கல் மாதிரி வச்சு நடுகல் மாதிரி வச்சு வணங்குங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பாதுகாப்பாக இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு, அதற்கப்புறம் என்ன சாமி என்னதான் நடந்துச்சு அந்த பெண்ணுக்குன்னு சொல்லி எல்லாரும் கேட்கும்போது அந்த சாமி என்ன சொல்லுது அப்படின்னா, அவள் வந்து ஒரு கர்ப்பிணி பெண்ணாக இருக்கிறாங்க, வீட்டுக்கு விறகு தேவை அடுப்பரிப்பதற்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாலை நேரத்துக்கு எடுத்துட்டு வரும்போது, ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, அந்த காட்டுப்பகுதியில் வந்து கள்ளச்சாராயம் காய்ச்சுவதும் மேற்கொண்டு வந்து நல்ல போதையில் குடிச்சிட்டு அங்கே இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம் இல்லையா, அதுபோல் வந்து ஒரு அசலூரை சார்ந்த ஒரு மூன்று நபர்கள்ங்க, இவங்க எந்த ஏரியானே தெரியலையாங்க, ஒரு மூன்று நபர்கள் அந்த பகுதியில் சாராயம் கிடைக்கும்னு நினச்சி சொல்லி கேள்விப்பட்டு அங்கே வந்து குடிச்சிட்டு இருக்கும்போது போதையில் இருக்கும்போது இந்த பெண்மணி ஒரு மாலை நேரத்துக்கு வந்து வந்திருக்காங்க. நல்லா கர்ப்பிணி பெண்ணாக இருக்காங்கன்னு கொஞ்சம் கூட யோசிக்காம இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க போதையில் அந்த பெண்மணியை வந்து கெடுத்து சீரழிவு பண்ணி அடையாளம் தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த புளிய மரத்துக்கு சைடில் வச்சு முகத்தை கல்லாலே அடித்து இந்த மாதிரி செதைச்சிட்டு போயிருக்கிறாங்க. அந்த பெண்மணி வந்து ரொம்ப கொடூரமாக இறந்துருக்காங்க. இறந்து போகும்போது வந்து கர்ப்பமாக இருந்திருக்காங்க. அந்த ஒரு காரணத்தினால தன் சாவுக்கு வந்து நீதி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நபரையும் வந்து மர்மமான முறையில் அந்த பெண்மணியின் ஆன்மாவே வந்து உயிரெல்லாம் எடுத்ததாக வந்து கூறப்படுதுங்க. ஏன்னா ஒரு நபர் வந்து விபத்தில் இறந்ததாகவும், ஒரு நபர் சாராயம் குடிச்சுக்கிட்டு இருக்கும்போது பிளட் ரத்தம் வந்து எடுத்து இறந்ததாகவும், மேற்கொண்டு இன்னொரு நபர் வந்து ஏதோ உடம்பு சரியில்லாம மர்மமாக இறந்த மாதிரியும் வந்து தகவல் எல்லாமே சொல்லியிருக்கிறாங்க. இப்படி சித்திரவதைப்பட்டு அந்த பெண்மணி இறந்தாலும் வந்து கர்ப்பிணி பெண்ணாக இருந்த ஒரு காரணத்தினால தெய்வ சக்தியையும் அவங்க அடைஞ்சிட்டாங்க. மேற்கொண்டு வந்து என்னதான் அவங்க சாவுக்கு தேவையான நீதியை வந்து வாங்கினாலுமே வந்து அவங்க ஆன்மா வந்து நிம்மதி இல்லாமல் தான் அங்கே அலையுது. நான் இனி வந்து அந்த பெண்மணியை ஆன்மாவை வந்து அடக்கி வச்சிருந்தேன், அது தெய்வ சக்தி ஆயிருச்சு. நீங்கள் எனக்கு பூஜை செய்யும்போது கண்டிப்பாக அவங்களுக்கும் பூஜை செய்யுங்க, உங்களுக்கு பாதுகாப்பெல்லாம் கொடுக்கும். பெண்கள் கண்டிப்பாக வந்து அந்த பகுதியில் போகும்போது அந்த தாயை வணங்கிட்டு போங்க, அவள் இனிமேல் உங்களுக்கு பாதுகாப்பாக இருப்பா. நான் எப்படி உங்களுக்கு காவல் தெய்வமாக இருக்கணும், அதுவும் வந்து அந்த வனக்குள் வனத்துக்குள்ளே வந்து காவல் தெய்வம் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த பூசாரி வந்து எல்லாமே சொல்லி முடிச்சிருக்கிறாருங்க. அதாவது அசலூர்காரங்களாக இருந்தாலும் அது யார் என்னங்கிறது வந்து தெளிவாக தெரியலையாங்க. ஆனால் அந்த மூன்று நபர்களின் உயிரையும் வந்து இந்த ஆன்மா வந்து எடுத்ததாகவும் வந்து குறிப்பிடுது. இப்படி துளசி அப்படிங்கக்கூடிய அந்த கர்ப்பிணி பெண் வந்து தான் இறந்துட்டோம் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சாலும் வந்து அது கர்ப்பிணி பெண்ணாக இருந்தது இல்லையா, தன் குழந்தையெல்லாம் பெற்று வளர்க்கணும், எவ்வளோ கற்பனையோட ஆசைகளோடு இருந்திருக்கும். அந்த ஒரு காரணத்தினால தான் அது வந்து என்ன நினச்சிக்கிடுச்சு அப்படின்னா, தன் பிள்ளை இருக்குது, கைவசம் பிள்ளை இருக்குது அப்படின்லாம் நினச்சிக்கிட்டு அந்த பால்காரர் அந்த பகுதியில் போகும்போது வந்து என் குழந்தைக்கு பால் கொடுங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பால்காரரெல்லாம் நுப்பாட்டி பாலெல்லாம் கேட்டிருக்குது. அவரும் அப்போ இருந்து ரொம்ப காலமாக வந்து அந்த ஏரியாவில் வந்து அந்த இடத்துல வந்து பாலெல்லாம் கொடுத்துட்டு ஊற்றி வச்சுட்டு போவது வழக்கமாகத்தான் இருந்து வந்திருக்குதுங்க. இப்படித்தான் ஒரு குழந்தையும் வந்து பாதை தெரியாமல் அந்த இடத்துல வந்து தவிச்சுக்கிட்டு இருக்கும்போது தன் பிள்ளை மாதிரி நினச்சி ஊர் வரைக்கும் கொண்டு வந்து விட்டுட்டு தாங்க அந்த ஆன்மா வந்து போயிருக்குது. இப்போ அந்த துளசி அப்படிங்கக்கூடிய கர்ப்பிணி பெண் வந்து இந்த காளி தேவியின் சக்தியோட ஆற்றலோட வந்து தெய்வ சக்தியை அடைஞ்சு துளசி அம்மனாக வந்து அந்த பகுதியில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க நண்பர்களே. மேலும் இந்த சம்பவம் வந்து எப்படி இருந்தது அப்படிங்கிறத வந்து மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லிட்டு போங்கள் என் அருமை நண்பர்களே. மேலும் இந்த சம்பவம் உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா மறக்காம அந்த சம்பவத்திற்கு ஒரு லைக்கை போட்டுட்டு உங்கள் நண்பர்களுக்கும் இந்த சம்பவத்தை வந்து ஷேர் பண்ணிருங்க நண்பர்களே. இப்போ வரை நீங்கள் நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமைக்கோங்க. மேலும் உங்கள் வாழ்விலும் இது போன்று ஏதாவது மறக்க முடியாத ஒரு சில அமானுஷ்யமான திகில் சம்பவங்கள் நடந்திருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய இந்த raja story அப்படிங்கக்கூடிய இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஒரு வாய்ஸ் மெசேஜாக கூட அனுப்புங்க நண்பர்களே. மேலும் நமக்கு இந்த சம்பவத்தை அனுப்பி வச்ச அந்த வடிவேல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அண்ணாச்சிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நன்றியை வந்து தெரிவிச்சுக்கிடுவோங்க. மேலும் நன்றி, வணக்கம் நண்பர்களே. நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.